வணக்கம் நண்பர்களே, குரு சீடன் சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். குரு என்பவர் எவ்வாறு சீடனை ஞானத்தை நோக்கி வழிநடத்தி செல்கிறார் என்பதை இந்த குரு சீடன் சேனல் மூலமாக நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு குறிப்பிட்ட செய்தியை மையமாக வச்சு வீடியோ இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஓஷோவின் சொற்பொழிவில் இடம்பெற்ற அழகான செய்தியை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். இந்த செய்தியில் ஓஷோ அவருடைய சீடர்களுக்கு வழங்கக்கூடிய செய்தி முக்கியமானது. ஒவ்வொரு ஞானிகளும் குருவும் அவர்களுடைய மரணத்தின் போது நிகழக்கூடிய ஒரு நிகழ்வை சுட்டி காட்டுகிறார். ஒவ்வொரு சீடரும் அவருடைய குருவிடம் கேட்ட ஒரு அடிப்படையான கேள்வியை தான் ஓஷோ இந்த இடத்துல பதிலாக கூறுகிறார். இந்த செய்தியில் எவ்வாறு ஒரு சத்தியத்தை உணர்ந்து கொள்ளணும் அப்படின்றதையும், ஒரு ஆத்மா பரமாத்மாவுடன் எவ்வாறு இணைந்து விடுகிறது அப்படின்றதையும் நீங்கள் கவனிக்கணும். முதல்ல இந்த சேனலுடைய தொடர்பு சேனலில் சொல்லிவிட்டு ஓஷோவினுடைய அந்த வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். Osho messages Tamil, தியானம், பக்தி, குரு சீடன் இந்த சேனல் இருக்குது. உங்களுக்கு பிடித்தமான சேனல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்குண்டான லிங்க் கீழே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்பொழுது ஓஷோவினுடைய வழிகாட்டுதலை நம்ம கேட்போம். ஒரு புத்தர் ஞானி இறக்கும்போது எங்கே போகிறார்? ஓஷோவினுடைய பதிலை நம்ம பார்ப்போம். எக்கர்ட் என்பவர் ஜெர்மனிய ஞானி. அவர் மரண படுக்கையில் இருந்தார். அவருடைய சீடர் ஒருவன் கேள்வி கேட்பதில் ஆர்வம் அதிகம். அவரிடம் கேட்டான், குருவே, நீங்கள் இறந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் ஒரே ஒரு கேள்வி கேட்டுத்தான் ஆக வேண்டும். இந்த உடலை விட்டு போவதற்கு முன் பதில் சொல்லிவிட்டு போங்களேன். இல்லை என்றால் சாகும் வரை அந்த கேள்வி என்னை வருத்தி கொண்டே இருக்கும். அவர் கண்களை திறந்து என்ன அது என்று கேட்டார். நீங்கள் இறக்கும்போது எங்கே போகிறீர்கள்? எங்கேயும் போக வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை சொல்லிவிட்டு கண்களை மூடியவர் இறந்து போனார். எங்கேயும் போக வேண்டிய அவசியம் ஏதுமில்லை என்று சொன்னார். கேட்பவனுக்கு பதில் கிடைத்துவிட்டது என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அருமையான பதில் ஒன்று கொடுத்து விட்டார். அதை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னபோது என்ன பொருளில் சொன்னார்? இப்பொழுது நான் எங்கும் இருக்கிறேனே, எங்காவது போக வேண்டும் என்ற தேவை என்ன? இப்படிதான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். புத்தரை பலரும் இந்த கேள்வி கேட்டிருக்கிறார்கள். திரும்ப திரும்ப அவரிடம் கேட்கப்பட்ட கேள்வி இது. ஒரு புத்தர் இறக்கும்போது எங்கே போகிறார்? புத்தர் இந்த கேள்வியை கேட்டபோதெல்லாம் சிரித்து கொண்டு சும்மா இருந்து விடுவது வழக்கம். அவருடைய கடைசி கணத்தில் இந்த கேள்வியை மறுபடியும் கேட்டார்கள். அவர் ஒரு தீபத்தை கொண்டு வா என்றார்.
ஏற்றிய தீபம் ஒன்றை கொண்டு வந்தார்கள். இன்னமும் பக்கத்துக்கு கொண்டு வாருங்கள் என்றார். அருகே கொண்டு வந்தார்கள். இன்னமும் அருகே கொண்டு வந்தார்கள். அவர் சட்டென்று அதை ஊதி அணைத்து விட்டார். அந்த தீபத்தின் ஒளி இப்பொழுது எங்கே போய்விட்டது? அதன் சுவாலை எங்கே போனது என்று கேட்டார். சீடர்களிடம் பதில் ஏதும் இல்லை. சமஸ்கிருதத்தில் ஜுவாலை ஏற்றி வைப்பதை நிர்வாணம் என்றார்கள். எனவே புத்தர் சொன்னார், இப்படித்தான் ஒரு புத்தர் சாகும்போது அவர் மறைந்து போகிறார், முழுமையோடு கலந்து விடுகிறார். எனவே அவர் எங்கே போகிறார் என்பதே சம்பந்தமில்லாத விஷயம்தான். முழுமை எங்கே போக முடியும்? அந்த ஜுவாலை எங்கே போய்விட்டது? அது முழுமையோடு சங்கமித்து விட்டது. சாதாரண மனிதன் தனித்த ஒரு ஜுவாலையாக இருக்கிறான். ஞானிக்கு அது இன்னமும் இல்லாமல் போய்விட்டது. அதனுடைய தனித்தன்மை இழந்து விட்டது, கழிந்து விட்டது. அது அங்கேயே மொத்தத்துடன் கரைந்து விடுகிறது. எவ்வாறு ஒரு ஞானி அவருடைய ஆத்மா சக்தியை பரமாத்மாவுடன் இணைத்து விடுகிறார் அப்படின்றத ஓஷோ அழகான ஒரு எடுத்துக்காட்டு மூலமாக விளக்கினார். இது போன்ற நல்ல செய்திகளுக்காக ஓஷோனுடைய தொடர்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.